கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். லண்டனில் ஒரு பெரிய திருச்சபையிலே ஒரு பஸ் அனுப்பி தெருவோர குழந்தைகளையும் பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகளையும் ஏழை குழந்தைகளையும் அழைத்து வந்து சண்டே கிளாஸிலே கலந்து கொள்ள செய்து அவர்களுக்கு உணவும் உடையும் அவர்களை சந்தோஷிப்பிக்கும் பொருட்களையும் அவர்களுக்கு வழங்குவார்கள். இப்படி வாரந்தோறும் அனுப்பப்படும் பஸ்ஸிலே அநேக குழந்தைகள் வருவார்கள். ஆனால் யாரும் தொடர்ந்து வருவதில்லை. சில வாரங்களோ சில மாதங்களோ வருவார்கள், அதன் பிறகு வருவதில்லை. ஒரு சமயத்துல ஒரு சிறுவன் தனது ஐந்து வயது தொடங்கி ஏழு வருடங்கள் தொடர்ந்து சண்டே கிளாஸுக்கு வந்து அவர்கள் கொடுக்கும் வெகுமதிகளையும் உணவையும் வாங்கி சென்றான். அவனுக்கு பனிரெண்டு வயதாகிவிட்டது. அப்பொழுதும் வந்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் ரட்சிக்கப்படவில்லை. ரட்சிக்கும்படியாக தன்னை ஒப்புக் கொடுக்கவும் இல்லை. அங்கே சிறு வயதிலேயே பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்வார்கள். ஆனால் இவனிடத்தில் அப்படி எந்த மாற்றமும் தெரியவில்லை. எனவே அந்த பஸ் டிரைவரும் உதவி பாஸ்டருமானவர் யோசித்தார், நானூறு வாரம் இவன் வந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை, எனவே அவனை வர வேண்டாம் என்று நிறுத்தி விடலாம் என்று நினைத்தார். ஆனாலும் அவன் ஒரு தொந்தரவும் செய்வதில்லை, இருந்து விட்டு போகட்டும் என்று விட்டுவிட்டார். ஆனால் நானூத்தி ஐந்தாவது வாரத்திலே அவன் போதகரை அணுகி, ஐயா, நானும் உங்களைப் போல பிரசங்கியாக விரும்புகிறேன், திருச்சபையை வழிநடத்த விரும்புகிறேன், எனவே வேதாகம கல்லூரிக்கு என்னை அனுப்புவீர்களா என்று கேட்டான். உடனே அவரும் சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு அந்த ஏழை சிறுவனை வேதாகம கல்லூரிக்கு அனுப்பினார். சில வருடங்கள் கழித்து அவன் மற்றொரு திருச்சபையிலே பெரிய போதகராக அவன் பணியேற்றான். அப்பொழுது அவருடைய சாட்சியை சொல்லும்படி சொன்னார்கள். அப்பொழுது அவன் சொன்னான், உதவி பாஸ்டர் அவர் பஸ்ஸிலே குழந்தைகளை ஏற்றிக் கொண்டு வந்து சண்டே கிளாஸ் நடத்துவார். அவருடைய ஊழியத்தில் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். சுமார் ஏழு வருடங்கள் நான் கல்வி கற்பதற்கும் வேதாகமத்தை பற்றி அதிகம் அதிகமாக அறிந்து கொள்வதற்கும் அவர் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தார். அவருடைய அந்த ஊழியத்தினால்தான் நான் தொடப்பட்டு வேதாகம கல்வி கற்று இப்பொழுது வேதாகமத்தில் நல்ல விற்பனனாக இந்த திருச்சபையிலே பணியேற்கிறேன் என்று சொன்னான். நாம் கர்த்தருக்கென்று நற்காரியங்களை செய்வதிலே நாம் சோர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அவர் நம்மை கொண்டு செய்ய நினைத்ததே அவர் செய்யும்படிக்கு நாம் அவருடைய பலத்த கரத்துக்களை அடங்கி இருப்போம். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுவோம். சோர்ந்து போகாமல் ஒருவரை ஒருவர் தேற்றுவோம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நற்கிரியைகளை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். நாம் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் கர்த்தரிடத்திலே தேடுகிறவர்களுக்கு அவர் நித்திய ஜீவனை அருளி செய்வார்.
அந்த நம்பிக்கையோடு கர்த்தருக்கென்று ஊழியம் செய்வோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று சொன்னபடி தேவகுமாரனுக்கு நாம் ஊழியம் செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.